வியூஸை பார்த்துட்டு அவங்களே கட் பண்ணிடுவாங்க, நம்ம கஷ்டப்படுத்த வேணான்ட்டு நான் வியூஸ் நாலு பேர் தான் இருந்தாங்க, அப்படியே வந்துட்டேன். ட்ரிப்பு முடிஞ்சிருச்சா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா தங்கமயிலு? இப்போ எல்லாம் கபடிக்கு போனால் வீட்டை பார்த்துட்டு இறக்கவே மாட்றாங்க அக்கா. பிரகாஷ் தம்பி சாப்பிட்டியா, டீ குடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க சைனி அக்கா. ரெண்டு ரீல்ஸ் தான் தங்கமயிலு எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த எல்லோ கலரா? ஓ ஓகே ஓகே. சாப்பிட்டு டீ குடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க, பதில சொல்லு, டென்ஷன் பண்ணாமல். பையன் ஸ்கூல் போயிட்டாங்களா? இன்னைக்கு லீவா சைனிமா? ஐயோ என் பிள்ளைக்கு டெய்லி வைக்கிறாங்க ஸ்கூல். டெய்லினா எவ்ரி வீக் சாட்டர்டே ஸ்கூல் வைக்கிறாங்க. அதை சொன்னேன். நான் இன்னும் சாப்பிடல சைனி மேடம், நீ தானே டீ எல்லாம் குடிக்கிற பழக்கம் கிடையாது மேடம். சரிங்க பிரகாசர். அது என்ன பிரகாசர்? பிரகாசர்னா என்னம்மா? லீவு பரமா? சாப்பிட்டு சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? நேற்று வச்ச குழம்பு. இந்த நேற்று வச்ச குழம்பால தான் இங்கே ஏறுறதே. கரெக்டு தானே சைனி? பழைய குழம்பு தான், பழைய சாப்பாடு தான் வெயிட்டு கொடுக்குறதே. ஓகே சைனி மேடம். ஏய் பிரகாஷ் ஃபஸ்ட்டு சாப்பிடு தம்பி. ஓ நாலு மணி ஆயிடுச்சு. ட்ரெஸ்ஸு மடிக்கிற லைவ்லாம் இல்லை, ட்ரெஸ்ஸு அதிகமாகிடுச்சு. ராஜனா டியூட்டி போயிட்டாங்க. ஆமாம் ஆமாம். லைவ்ல இருக்க சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓகே பிரகாஷ் சார் தான் பிரகாஷ் சார்னு ஆயிடுச்சா? நான் கூட அப்படி ஒரு பேருன்னு வச்சிட்டேன். மந்தாரப்பூ வந்த வேண்டாம், படிச்ச வாயை மூடு.
அண்ணே ட்ரெயினில் போயிட்டே இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அது ட்ரெயின் புட்டியா? பார்த்தேன், ஏதோ ப்ளூ கலர் டோர் இருந்துச்சு. இப்போ தான் போயிட்டுருக்கீங்களா? எப்போ ரிட்டர்ன் ஆகுறது? மணி இங்கே நாலாகி போச்சே. அந்த சுந்தரி யார்? பதில சொல்லு. மாமா ஹைலைட்டு பார்க்குறாரு, லைவ் எல்லாம் ஃபுல்லாக பார்க்குறாரு. நீ கேட்டது அவருக்கு தெரியும் பிரகாஷ். சுந்தரி யாரு சுந்தரி யாருன்னு சும்மா சும்மா கேட்டது. எந்த சுந்தரி பிரகாஷ்? அது ஒன்றும் இல்லை சைனிமா, ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம்ல. ஏங்க நான் வீட்டில் இல்லாதப்ப சு வேலைக்காரி சுந்தரி ஏதாவது பண்ணீங்க? அந்த காமெடியை கேட்குறான். சுந்தரி யாரு சுந்தரி யாரு, வேற ஒன்றும் இல்லை. அதான் அதான பிரகாஷ். ஹாய் சாம் சிசிஸ், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் ஒரு ஏழு நாள் நம்ம மீட் பண்ணலாம். சைனி மேடம் மேடம் நான் உங்களுக்கு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ் போடுறீங்களா இல்லையா? பிரகாஷ் சசி சிஸ் வந்திருக்காங்க. எப்படி இருக்கீங்க? நலம் நலம். என்ன பிரச்சனை பிரகாஷ்? அவன் அப்படிதான். எம்மா சசி வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறான் பிரகாஷ் தம்பி. ஃபைன் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா? Thanks for coming. Hi V P. பொன்மாலை பொழுது மாலை வணக்கம். டீ காஃபி ஆச்சா? சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. நிம்மா சசி அம்மா சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா?